சங்கே முழங்கு யூடியூப் பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, write a Java program that implement a multi thread application that has three threads. First threads வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேண்டம் நம்பர், இன்டிஜர் நம்பரை ஜெனரேட் பண்றதுக்காகவும், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஆஃப் the நம்பரை வந்து பிரிண்ட் பண்றதுக்காகவும், தேர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கியூப் ஆஃப் நம்பர். ஸோ இந்த மூணு த்ரெட்ஸை யூஸ் பண்ணி ஜாவால நம்ம கோட்ஸை வந்து பண்ண போறோங்க. இந்த பிராக்டிக்கல் கோடிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா University of Madras syllabus effort from 2023 and 24 academic இயர்ல second year BSc computer science and BCA. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மேஜர் பிராக்டிக்கல் பேப்பரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு 7 எக்ஸசைஸ் இந்த பிராக்டிக்கல் ரிலேட்டடான டுட்டோரியல் வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 8th exercise இருக்கக்கூடிய இந்த த்ரெட்ஸ் ப்ரோக்ராமிங்கை பத்தி நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனல்ல வர வீடியோவை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான ஆல் அப்படின்றத மறக்காம எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ப்ரோக்ராமிங் குள்ள போறதுக்கு முன்னால இதுல யூஸ் பண்ணக்கூடிய சில கான்செப்ட்லாம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஜாவால இந்த த்ரெட் கான்செப்ட் என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு ஹோட்டல் வந்து நம்ம போறோங்க. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் சர்வர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. எல்லா சர்வரும் ஒரே மாதிரியான வேலையை செய்ய மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு வேலையை வந்து செய்வாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஹோட்டல்ல என் நம்பர் ஆஃப் சர்வர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை ஒரே இடத்துல வந்து செய்யறாங்க அப்படின்னா இதை தான் நம்ம த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இன்டர்நெட் சோர்ஸ்ல இருந்து ஏதாவது ஒரு ஃபைல்ஸை நம்ம டவுன்லோட் பண்ணும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டவுன்லோட் இதுல 3D அனிமேஷன்ஸோட சம்திங் நமக்கு வந்து அதை காட்டக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன ஒர்க்ஸஸ் எல்லாமே இந்த அப்ளிகேஷன்ஸ்ல த்ரெட்ஸை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்ப த்ரெட்ஸ் அப்படின்னும் போது ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு வேலையை ஒரே இடத்துல செய்வாங்க. இதுதான் வந்து சிம்பிளா த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஜாவால இந்த த்ரெட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக்ங்க. Okay, so first of all வந்து பாத்தீங்கன்னா java.util.random. என்ன அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம், ரேண்டமா நம்பர்ஸை ஜென்ரேட் பண்ண போறோம். ஸோ அதனால அந்த ஒரு பர்டிகுலர் கிளாஸஸ்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிருக்கோம். ஓகே, then next வந்து பாத்தீங்க அப்படின்னா கிளாஸ் ஜெனரேட்டர் எக்ஸ்டெண்ட் த்ரெட். அதாவது ஒரு த்ரெட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டிக்ளரேஷன் பண்றதுக்கு கிளாஸ் கீவேர்டு கொடுக்கணுங்க. ஸோ மெயின் கிளாஸஸோட அந்த நேமு, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் த்ரெட். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால அல்காரிதம் பேஸ் பண்ணி நம்ம பாத்துடலாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு மெயின் கிளாஸ்ங்க. மெயின் கிளாஸோட நேம் வந்து பாத்தீங்கன்னா மல்டி த்ரெட் அப்ளிகேஷன். ஏன்னா இந்த கோடிங்க்கு ரிலேட்டடா நம்ம அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஓகேங்களா? Multi thread applications to manage the execution of thread அப்படின்னு நம்ம இருக்கு. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா மெயின் கிளாஸ் கீழே வந்து போட்டிருப்போம். ஓகேங்களா? சில பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் வருங்க, எது இதுல வந்து நிறைய கிளாஸ் போட்டிருக்கீங்க, இதுல வந்து எதுங்க மெயின் கிளாஸஸ் அப்படின்னு. எப்பவுமே மெயின் கிளாஸஸ் கீழே இந்த கீவேர்ட்ஸ் இருக்குங்க, public static void main string argument அப்படின்னு அந்த கீவேர்ட்ஸ் இருக்கும். அதுக்கு மேல இருக்கக்கூடிய டிஃபைன் பண்றக்கூடிய கிளாஸஸ் தான் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா மெயின் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, எப்பவுமே கிளாஸோட நேமுக்கு வித்தவுட் யூசிங் ஸ்பேஸ் கொடுக்க கூடாது. ஸோ அதனால என்ன பண்றோம் அப்படின்னா மல்டி த்ரெட் அப்ளிகேஷன் ஒவ்வொரு வார்த்தையோட முதல் லெட்டர்ஸ் மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்பர் கேஸ்ல வந்து கொடுத்துருக்கீங்க. ஓகேங்களா? இந்த மெயின் கிளாஸ்ல என்ன பண்றேன் அப்படின்னா ஷேர்ட் ரிசோர்ஸ் அப்படின்ற ஒரு கிளாஸஸ்க்கு நான் ஒரு ஆப்ஜெக்டை கிரியேட் பண்றேங்க. ஓகேங்களா? கிரியேட் பண்ணிட்டு so number generator assigning new number generator share resource. Next ஒவ்வொரு த்ரெட்டுக்கும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுட்டு அதை வந்து நான் ஸ்டார்ட் பண்றேங்க. ஸ்டார்ட் அப்படின்ற ஒரு மெத்தட்ஸை யூஸ் பண்ணி அந்த த்ரெட்டை கால் பண்ணி என்ன பண்றோம், ஸ்டார்ட் பண்றோம். இதோட மெயின் கிளாஸஸோட கோடிங் வந்து முடிஞ்சு போச்சுங்க. ஓகேங்களா? Then next create a share resource class. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேண்டமா நம்பர்ஸை ஜென்ரேட் பண்றதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு கிளாஸை டிஃபைன் பண்ணிருக்கேன். அந்த கிளாஸ் நேம் வந்து பாத்தீங்கன்னா ஷேர் ரிசோர்ஸ் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதுல என்ன பண்ணிருக்கோம், பிரைவேட்டா இன்டிஜர் அப்படின்ற ஒரு டேட்டா டைப்ல நம்பர் வந்து ஒரு வேரியபிள டிக்ளேர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த நம்பர் என்ன பண்றது, public synchronized void set number. என்ன நம்பர்ஸ் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பண்ணணுமோ அந்த நம்பர் ரேஞ்சஸ்க்குள்ள அது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரேண்டம் நம்பர்ஸை ஜென்ரேட் பண்றது இதுவாயிடும். நெக்ஸ்ட் கெட் நம்பர் இங்க செட் பண்றோம், அதை வாங்குறோம், அது வந்து ஈவன் நம்பரான்னு செக் பண்றோம். ஓகேங்களா? அப்போ ஷேர் ரிசோர்ஸ் அப்படின்ற கிளாஸஸ்க்கான அந்த இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மெத்தட்ஸை யூஸ் பண்ணி நம்ம நம்பரை set number, get number, is even number இந்த மூணு மெத்தட்ஸை யூஸ் பண்ணி அங்க வந்து நம்ம டிஃபால்ட்டா வந்து கொடுத்துருக்கோம். பட் நம்பர் என்னன்றது நான் இன்னும் என்ன பண்ணல, அசைன் பண்ணல. ஓகேங்களா? Then next இப்போ முதல் த்ரெட் வந்து நம்ம ஜெனரேட் பண்றோங்க. ஓகேங்களா? நம்பர் ஜெனரேட்டர் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? த்ரெட் வந்து அதனோட சின்டாக்ஸை பேஸ் பண்ணி டிஃபைன் பண்ணும்போது இப்படிதான் வரும். ஸோ பிரைவேட்ல ஃபைனலா ஷேர் ரிசோர்ஸ் அப்படின்னும் போது ஸோ அந்த ஷேர் ரிசோர்ஸ், இந்த ஃபைனல் ஷேர் ரிசோர்ஸ் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம டிஃபைன் பண்றக்கூடிய கிளாஸ் நேமுங்க. ஓகேங்களா? இந்த கிளாஸுக்கு இடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா சேம் ஒரு ஆப்ஜெக்டை வந்து நம்ம இது உள்ள இது பண்றோம். ஓகே, பப்ளிக் நம்பர் ஜெனரேட்டர் அப்படின்னு கொடுத்துட்டு ஷேர் ரிசோர்ஸ் அதை அப்படியே இங்க கால் பண்றோம். This is share resource assigning share resource. இது வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல அசைன் பண்றேன். ஓகே, இப்போ வந்து ஓவர் ரைட் பண்றேங்க. இதை ரன் பண்ண போறேன்.
ரன் அப்படின்ற ஒரு மெத்தட்ஸை யூஸ் பண்ணி ரேண்டம், இப்போ இங்க பப்ளிக் வாய்ட் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான கீவேர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெத்தட் வந்து நோ ரிட்டர்ன் டைப் அப்படின்றது நமக்கு மென்ஷன் பண்றதுங்க. Okay, next variable name is random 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 assigning new random அப்படின்னு கொடுத்துருக்கேன். இங்க வந்து கண்டிஷன் யூஸ் பண்றேன். ட்ரூவா இருந்துச்சு அப்படின்னா, ஒயில் கண்டிஷன் வந்து ட்ரூவா இருந்துச்சுன்னா number random dot next integer எது வரையும் அப்படின்னா இங்க 100 வரையும் போயிட்டே இருக்கணும். 0 to 100 வரையும் நமக்கு போயிட்டே இருக்கணும். சிஸ்டம் டாட் அவுட் டாட் பிரிண்ட் லைன்ல ஜென்ரேட் நம்பர் பிளஸ் அந்த ஒவ்வொரு வாட்டியும் அது ரேண்டம் ஆகுறது அந்த நம்பர்ஸை வந்து நம்ம பிரிண்ட் பண்றதுக்காக இங்க வந்து ரன் அப்படின்ற மெத்தட்ல இது பண்றோம். இன் கேசஸ் இது நமக்கு என்ன ஆகணும், ஒவ்வொரு செகண்டுக்கும் நமக்கு மாறணும்னு சொல்லியிருக்காங்க கோடிங்ல. 1 second and if the value of events அப்படின்னு. ஸோ அப்ப என்ன பண்றேன் அப்படின்னா நான் எக்ஸெப்ஷன் ஹேண்ட்லிங்ல ட்ரை பிளாக் அண்ட் கேட்ச் பிளாக்கை யூஸ் பண்றேன். ட்ரை பிளாக்ல த்ரெட் டாட் ஸ்லிப் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டு இந்த 1000 கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த 1000 அப்படின்றது ஒரு 1 செகண்டுங்க. 1 செகண்ட் அது வந்து ஸ்பிளிட் ஆயிடும். ஸ்கிராச் இங்க நான் என்ன பண்றேன், நெக்ஸ்ட் வேற ஒரு எக்ஸெப்ஷனை வந்து ஹேண்டில் பண்ணேன். ஓகேங்களா? இதோட நம்பர் ஜெனரேட்டர் அப்படின்ற இந்த ஒரு பர்டிகுலர் த்ரெட்ஸ்க்கான கோடிங் வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்கொயர் ஆஃப் the நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா அகைன் ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம த்ரெட்டை வந்து கொடுக்குறோம். ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா same code but it is conditions differ. ஓகேங்களா? ஸோ எல்லா இதுல இந்த மூணு த்ரெட்டுக்கும் காமனா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்பர் அப்படின்ற ஒரு வேரியபிளுங்க. ஓகேங்களா? Okay, next cube calculator. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கியூபோட வேல்யூ வந்து சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அனதர் ஒரு 3 த்ரெட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். Both are same 3 threads, but அதுக்குள்ள நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ஸ் சம்திங் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அங்க ரீகோட் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா same of methods of run method அப்படின்றத நம்ம பயன்படுத்துறோம். ஓகே, இந்த வீடியோவில் ஃபுல்லாவே நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா கோடிங் எக்ஸ்பிளனேஷன்ஸ் பத்திட்டோம். இப்போ அவுட்புட் செக்ஷனை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல்ல நோட் பேட் பிளஸ் பிளஸ் அப்படின்ற ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர் மூலயமா எப்படி ஜாவாவை நம்ம ரன் பண்ணலாம் அப்படின்றத நான் வீடியோ போட்டிருப்பேன். இந்த மாதிரி நீங்க டைரக்டா அனதர் டெக்ஸ்ட் எடிட்டர் அப்ளிகேஷன்ஸ் மூலியமா டைரக்டா அந்த அப்ளிகேஷன்ஸ்ல நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களோட ஜாவா கோடிங்கை ரன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கோடிங்கை வந்து நான் ரன் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் அவுட்புட் செக்ஷன்ல ஸ்கொயர் ஆஃப் 12 ஒவ்வொரு செகண்டுக்கு வந்து எனக்கு என்ன பண்ணுது அப்படின்னா மாறுது பாருங்க. Square of 12, cube of again cube of 1, ஸோ அவுட்புட் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. ஓகே, இந்த வீடியோவில் த்ரெட்ஸ் பத்தியான முழு தகவலும் இந்த கோடிங் ரிலேட்டடான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.